ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Vimala's lifestyle. இன்றைக்கி வந்து பையன் ஊர்லேருந்து வந்திருக்கிறானுங்க. அதனால் இன்றைக்கி சண்டே வந்து நான் மட்டன் எடுத்துருக்குறோம். மட்டன் குழம்பு வச்சு தேங்காய் பால் சாப்பாடு வைக்கலான்னு இருக்கிறேன். அதில் இருக்கிற எலும்பெல்லாம் எடுத்து கொஞ்சம் சூப்பு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கிறேன். மட்டன் குழம்பு தேங்காய் பால் சாப்பாடு. வாங்க, நம்ம வந்து சூப்பு வைக்கிறதுக்கு எப்படி வைக்கலான்னு நம்ம வந்து அதை நம்ம பார்க்கலாம். இது எலும்பு பாருங்கள், இந்த எலும்பு இந்த மாதிரி எலும்பெல்லாம் கறியில் இருந்ததெல்லாம் எடுத்து வச்சு இதெல்லாம் வந்து எடுத்து இந்த எலும்பெல்லாம் ஒரு சூப்பு போட்டு கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நூற்றம்பது கிராம் இருக்குங்க. இந்த எலும்பு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இதுக்கு வந்து ஒரு நாலு கிராம்பு எடுத்துருக்கிறேன். கிராம்பு, ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு ரெண்டு சின்ன துண்டு பட்டை இது போட்டுக்கலாம். இதில் வந்து மல்லி வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி வந்து நல்லா தட்டி இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கிறேன். மஞ்சத்தூள் தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சு மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பில் கருவேப்பில் போட்டு எல்லாம் தட்டி வச்சுருக்கிறேங்க. இந்த மாதிரி தட்டி வச்சுக்கலாம். இதையும் போட்டுடலாம். வந்து ஒரு மூணு சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு இஞ்சி ஒரு ஒரு இவ்வளவு பெரிய இஞ்சி, பூண்டு ஒரு மூணு பல் பூண்டு, இதை வந்து தட்டி வச்சுருக்கிறேன். இதையும் போட்டுக்கலாம். இது ரெண்டு டம்ளர் இது ரெண்டு டம்ளர் தண்ணி வருங்க. ரெண்டரை டம்ளர் தண்ணி வரும். இந்த தண்ணி வந்து நான் இதில் ஊற்றிக்கிறேன். உப்பு வந்து தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இதை வந்து அடுப்பில் வச்சிடலாம். மட்டன் குழம்புக்காக எல்லாம் வறுத்துக்கலாங்க. மசாலாலாம் வறுத்துக்கலாம். நான் வந்து குழம்புக்காக மல்லி வந்து இதில் ரெண்டு ஒன்றரை கரண்டி போட்டுருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் இருக்கும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மல்லி போட்டுக்கிறேன். கொஞ்சம் வறுத்துக்கலாம். இது வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு கருப்பு ஏலக்காய். இதையும் வந்து இதில் போட்டு வறுத்துக்கலாம். இது நல்லா வாசம் வர நல்லா வாசம் வந்துருச்சுங்க. இந்த மாதிரி ஒரு அளவு வாசம் வர வறுத்தா போதுங்க. இது இது எடுத்து வந்து சின்ன பத்து சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதை வ வணக்கி ஏழு எட்டு விசிலாவது வந்தால் தான் நல்லா அந்த எலும்பெல்லாம் வந்து நல்லா கொல கொலன்னு வெந்துடும். பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற ஃப்ளஷ் எல்லாம் வெளியில் வந்துடும். அந்த சூப்பு வந்து நல்லா இருக்குங்க. அதனால் விசில் வரட்டு ஒரு ஏழு எட்டு விசில்.
இந்த கசகசா ஒரு அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கருவேப்பிலை சேர்த்து வணக்கி நம்ம மசாலா கூடயே அரைச்சோம்னா நல்லா வாசமாக இருக்கும். அதை கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க கரம் மசாலா. ஒரு டேபிள் ஸ்பூன் நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேனுங்க. நான் வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருந்த மிளகாத்தூள். இது இது இருக்கட்டும். இதை ஆற விட்டு அரைச்சிக்கலாம். இந்த சூப்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். சூப்பு எடுத்து பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். மட்டன் சூப்பு ரெடிங்க. நம்ம வந்து குழம்பு தாளித்து விட்டுக்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சுருக்கிறேன். மசாலாலாம் எல்லாம் அரைச்சி எல்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ மட்டன் குழம்பு தாளித்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து இந்த கரம் மசாலா ஐட்டங்களை பட்டை, கிராம்பு, தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் கல்பாசி எல்லாமே வச்சுருக்கிறேங்க. கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். தலையை போட்டுக்கிட்டு நல்லா வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. நம்ம ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, அதையும் போட்டுக்கலாம். தக்காளி வணங்கிடுச்சுங்க. நம்ம இந்த அரை கிலோ மட்டன் போட்டுடலாம். குக்கர் நம்ம வந்து தேங்காய் பால் சாப்பாடு செய்ய போகிறோம். அதுலேயும் உப்பு போடுவோம். அதனால் உப்பு வந்து பார்த்து பகுதி அளவாக கரெக்டாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் நல்லா கறியெல்லாம் உருண்டு வரட்டும். நல்லா உருண்டு கறியெல்லாம் வந்தோம்னா அப்புறம் நம்ம இந்த மசாலா போட்டு வணக்கலாம். வந்தோம்னா நான் வந்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இதையும் எடுத்து போட்டுக்கலாம். இதை எடுத்து போட்டுக்கலாம். நல்லா கறி உருண்டு வந்துருச்சு. இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். கரண் இந்த மட்டன் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி தயிர் சேர்த்துக்கிட்டோம்னா. நான் ஒரு ரெண்டு கரண்டி தயிர் சேர்த்துருக்கேன். தே தேங்காய் வந்து நம்ம தேங்காய் பால் சாப்பாடு செய்கிறதுனால தேங்காய் வேண்டாம். தேங்காய் சேர்க்காததுனால நான் தயிர் சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் தண்ணி அந்த மிக்சி ஜாரு கழுவி ஒரு ரெண்டு டம்ளர் ஒன்றரை டம்ளர் ஆறு மாதிரிக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னுமே கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா அந்த குக்கர் மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு நாலு அஞ்சு விசில் வரட்டும், நல்லா வெந்துடும். குக்கர் அடுப்பில் வச்சாச்சுங்க. அது விசில் வரட்டும், ஒரு ஏழு எட்டு விசில் வரட்டும். நம்ம வந்து தேங்காய் பால் சாப்பாடு செய்யலாம். அது வந்து நான் இன்ஸ்டா பாட்டில் தான் சாப்பாடு செய்ய போகிறேன். நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் பாசுமதி ரைஸ் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அது தண்ணியில் போட்டிருக்கிறேன். அது ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும்னு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். நம்ம வந்து நம்ம இன்ஸ்டா பாட்டில் சாப்பாடு வச்சிடலாம், தேங்காய் பால் சாப்பாடு. இது வந்து நான் மேனூவில் அமுத்திக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆகிற மாதிரி ஊற்றிக்கிறேன். நெய் ஒரு ரெண்டே ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். காய விட்டு ஒரு ரெண்டு மராட்டி மொக்கு, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு, ரெண்டு சின்ன பட்டை துண்டு, ஒரு ஸ்டார் பூ, ஒரு இந்த பிரியாணி இலை ஒரு சின்னதில் ரெண்டு போட்டுக்கலாம். இது போட்டுக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுக்கிறேன். பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயமாக பெருசாக ஒரே வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்ததுன்னா ரெண்டு போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் ஒன்றா பெருசாக இருந்தது நான் ஒரே வெங்காயம் தான் போட்டுருக்கிறேன்.
நம்ம வந்து இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் இஞ்சி, ஒரு அஞ்சு நாலு பூ வந்து பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். இது போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி தழை ரெண்டுமே சேர்த்து இவ்வளோ இதை போட்டிருக்கிறேன். ரெண்டுமே சேர்த்து இதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா இந்த வெங்காயம் வந்து ப்ரௌன் கலராக ஆகட்டும். நேரம் வெங்காயம் வந்து வணங்கட்டும். நான் மூடி வைக்கிறேன். மூடி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் நேரம் இந்த வெங்காயம் ப்ரௌன் கலராக ஆகட்டும், அப்புறம் எடுத்து பார்க்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. பால் பெரிய தேங்காய் மூடி எடுத்து ஒரு மூடி தேங்காய் பால் எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த கப்பில் நாலு கப்பு ஊற்றிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு. இந்த கப்பில் நாலு கப்பு கரெக்டாக வந்திருக்குது. உப்பு வந்து நான் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப்பு தான் அரிசி போடுறோம். அதனால வந்து அரிசி வந்து நான் இந்த கப்பில் இந்த கப்பில் ரெண்டு கப்பு அரிசி எடுத்துருக்கிறேன். இது போட்டுடலாங்க. பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதை போட்டுறேன். புலாவ் ஆப்ஷனில் வச்சுக்கலாம். மைனஸ் பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் பத்து நிமிஷம் வச்சுருக்கிறேங்க. புலாவ் ஆப்ஷனில் வச்சு பத்து நிமிஷம் வச்சுருக்கிறேன். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். சூப்பு ரெடி ஆயிடுச்சு. சூப் எடுத்து நம்ம சர்விங் பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். சூப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. Soup ready. Basmati rice தான் போட்டிருக்கிறேங்க. ரொம்ப சூப்பராக பொழு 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 பொழுன்னு வந்திருக்குது. நல்லா உடச்சி விட்டுடலாம். இல்லைன்னா அப்படியே கேக்கு மாதிரிக்கு கட்டி கட்டியாக ஆயிரும். இந்த மாதிரி உடனே நல்லா எடுத்து உடச்சி விட்டு தேங்காய் பால் சாப்பாடு தேங்காய் பால் சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. தேங்காய் பால் ரைஸு. மட்டன் வந்து குழம்புல இருக்கிற மட்டனையவே கறியவே எடுத்து அந்த கறியை அப்படியே வடை சட்டியில் வச்சு இந்த மாதிரி வறுத்துருவேனுங்க. குழம்போடு வச்சு கொஞ்சம் வறுத்துருவேன். மட்டன் தண்ணி குழம்புங்க. தேங்காய் பால் சூப், மட்டன் எலும்பு சூப்பு ரெடி. இந்த சாப்பாடு வந்து ரெடிங்க. தேங்காய் பால் சாப்பாடு, மட்டன் தண்ணி குழம்பு, மட்டன் வறுவல் ரெடிங்க. எல்லாம் வாங்க சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்து வந்து அடுத்து வேற ஒரு விலாகில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விமலாஸ் லைஃப் ஸ்டைல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.